Hi all, welcome back to our channel Shasmithasree life journey. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவ கிரகங்களில் ஒரு கிரகமான புதன் ஸ்தலத்தை தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவெங்காடில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்கு. இந்த கோயில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து வந்திருக்கேன். இது வந்து நாங்கள் டூ டேஸ் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து நவகிரகங்களில் வந்து எல்லா கோயிலையும் வந்து டூ டேஸில் கம்ப்ளீட் பண்ணுறது. நவகிரகம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது கிரகம், அதில் வந்து ஒரு கிரகமான புதன் ஸ்தலத்தில் தாங்க நம்ம இன்றைக்கி இருக்கோம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போலவே ரீச் ஆகிட்டோம். இந்த கோயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கும்போது ரொம்ப பெருசு. நவகிரகங்களில் வந்து பெரிய கோயில்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா காசிக்கு இணையான கோயில்னு இதை வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தீர்த்த குளம் தான் இருக்கும். பட் ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூணு தீர்த்த குளம் இருக்குங்க. ஒவ்வொரு தீர்த்த குளத்துக்கும் வந்து தனித்தனி வந்து ஒரு மகத்துவம்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் எங்கே நின்றுட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அக்னி தீர்த்தங்க. இந்த இந்த காலையில் வந்து ஏர்லி மார்னிங் பார்க்கும்போது இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ தெளிவாக சூப்பராக இருந்தது. உள்ளே இறங்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கால் நனைச்சி தண்ணி தெளிச்சாச்சு. அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எல்லா கோயில்லையும் வந்து பிள்ளையாரை வந்து வணங்கிட்டு தான் வந்து எல்லா சன்னதிக்கும் நம்ம போவோம். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனோம். சஷ்மிதா குட்டிக்கு இந்த இடத்த பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷம். தண்ணியை பார்த்தோன்னே அவள் வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டா. இந்த இடத்துலேருந்து இந்த கோயிலோட வியூ பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த கோயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹிஸ்ட்ரி சொன்னாங்க. இந்த ஊர் பேர் வந்து திருவெண்காடு. இந்த ஊருக்கு வந்து ஏன் அந்த பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சம்பந்தர் வந்து இந்த கோயிலுக்குள்ளே இந்த கோயிலுக்கு வந்து அப்புறம் வந்து நம்ம வந்து சன் சாமி கும்பிடணுன்னு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து காலே வைக்க முடியாத அளவுக்கு திருநீரால் பூசப்பட்ட லிங்கமாக தான் இருந்ததாம். எந்த இடத்துலையுமே கால் வைக்க முடியாத இருந்ததாம். அந்த சமயத்தில் வந்து ஒரு குழந்தை வந்து அழுததாம். அழுதும் போது வந்து அம்பாள் வந்து கேட்குறாங்க, ஏன் நீ அழுகிற அப்படின்னு. என்னால் இந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியலன்னு அந்த குழந்தை சொல்லும் போது அந்த அம்பாள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து தன் இடுப்புலேயே வந்து தூக்கி வச்சுக்கிட்டு உள்ளே போய் நீ இப்போ அப்பானை வந்து கும் சாமி கும்பிடுன்னு சொல்லி வந்து விடும் போது அதனால தாங்க இந்த கோயிலுக்கு வந்து என் அம்பாள் வந்து இடுக்கி பிள்ளை அம்மன் வந்து சன்னதி இருக்குது இங்கே. அது வந்து விசேஷமான இடம். அதனால தான் வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, இந்த கோயிலோட விசேஷம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே வந்து சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு விசேஷம் உண்டு. இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து உள்ளே போனோடனே நம்ம வந்து சிவனை தான் வழிபடுவோம். அப்பாவை வந்து வழிபட்டதுக்கு அப்புறமே தான் நம்ம வந்து புதன் ஸ்தலத்துக்கே போவோம். இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா சிவன் ஸ்தலத்துமே ரொம்ப பெருசாக இருந்தது. ஃபுல்லாக சாமி கும்பிட்டதுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே சின்ன சின்ன பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏர்லி மார்னிங் அப்படின்றனால எல்லா சாமிக்குமே வந்து அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் நாங்களும் அந்த டைமில் போனனால எங்களுக்கு எல்லா சாமியோட அபி அபிஷேகமும் பார்த்தோம். சஷ்மிதா குட்டி பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து நடந்து வேக வேகமாக போனாங்க. இப்போ தாங்க வந்து நாங்கள் புதன் ஸ்தலத்துக்கு போக போகிறோம்.
பாப்போம்.
இங்கே தாங்க வந்து இன்னொரு தீர்த்தமான சந்திர தீர்த்தம் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த கோயிலில் வந்து புதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை துண்டு வந்து நீங்கள் வாங்கி அபிஷேகம் பண்ணனா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை விளக்கு, மூலிகை திரி இந்த மாதிரி தான் வந்து விற்பாங்க. இந்த விள இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு விளக்கு கொடுப்பாங்க. அந்த விளக்குல பார்த்தீங்க அப்படின்னா மூலிகை விளக்குன்னு சொல்கிறதுக்கு காரணம் வந்து பாசிப்பயிரில் தாங்க வந்து இங்கே வந்து விளக்கு ஏற்றுவோம். ரொம்ப விசேஷமாக வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பாசிப்பயிரில் விளக்கு ஏற்றுனது வந்து புதன் ஸ்தலத்தில் தான் சொல்லணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்துக்குமே வந்து தீர்வுன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நரம்பு தளர்ச்சி, மூளை வளர்ச்சி இல்லாதது, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வேலை பிரச்சனை, திருமண தடை எல்லாத்துக்குமே வந்து புதன் ஸ்தலத்தை வந்து சொல்லுவாங்க. அதனால் இங்கே வந்து தீர்த்த இந்த தீர்த்த குளத்தில் வந்து தண்ணியை தெளிச்சாவே வந்து காசிக்கு போன புண்ணியம் வந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து மூணு கொ தீர்த்த குளமுமே வந்து இங்கே இருக்கிறனால அவ்வளோ விசேஷம்னு சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு புதன் ஸ்தலத்துக்கு வந்தோடனே பாப்பாவை கூட்டிகிட்டு உள்ளே போயிட்டு தீர்த்தத்தை தெளிச்சுட்டு கோயிலுக்கு வர போகிறோம். இப்போ தாங்க நம்ம அம்பாள் சன்னதிக்கு போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சஷ்மிதா குட்டி வந்து நாங்கள் பதினேழு விளக்கு ஒரு செட் ஆஃப் விளக்கு வந்து வாங்கினோம். இப்போ வந்து விளக்கேற்றிட்டுருக்கோம். சஷ்மிதா வந்து விளக்கு ஏற்றும் போதே சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா நம்ம எங்கள் வீட்டில் வந்து விளக்கேற்றும் போது சாமி கும்பிடணும்னு சொல்கிற பழக்கத்தினால சஷ்மிதா வந்து ஏற்றிட்டு இருந்தாங்க. நான் எல் ஒரு ஒரு அவங்க ஒருத்தர் வந்து பதினேழு விளக்கு ஏற்றணும்.
ம்.
அதனால வந்து அவங்கவுங்க தனித்தனியாக தான் வந்து ஏற்றணும். இது தாங்க அப்படின்னா புதன் சனம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கலர் வந்து துண்டு உடுத்திருக்காங்க. காலையில் ஏர்லி மார்னிங் வந்து ஃபஸ்ட்டு தரிசனமாக நாங்கள் வந்து பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இங்கே வந்தது எங்களுக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஜாதக ரீதியாக வந்து ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இங்கே வந்து பரிகாரம் வந்து பண்ணுறாங்க. அதுக்குன்னு தனியாக பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஜென்ரலாக தாங்க வந்திருந்தோம் சாமி கும்பிடலாம் சொல்லிட்டு. ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் வந்து பூம்புகார் போக போகிறோம். பூம்புகார் போன வீடியோவோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேங்க. பார்க்காதவங்க வந்து மறக்காத செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye bye, take care, stay tuned with Sasmitha Sri. Part டூவில் வந்து நான் நெக்ஸ்ட் வந்து எந்த கோயிலில் வந்து போகிறோன்னு சொல்கிறேங்க. பாய்.
எடுக்கிறோமோ அதான் நல்லா இருக்கும்டே.
சுஸ்மிதா வா போலாம், வா போலாம். ஏய்.